சிவகாமியின் சபதம் பகுதி 170. நாகநந்தி. சிவகாமி, நான் அஜந்தாக்கு போயிட்டு வரும்போது புத்த பிஷு வர மாட்டேன், நீலகேசி மகாராஜாவா வருவேன் அப்படின்னு சொன்னே சிவகாமி அம்மையார் ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நாகநந்தி, சிவகாமி உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? வேணா இப்பவே என் இதயத்தை கிழிச்சு காமிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை எடுத்து அவர் நெஞ்சில குத்த போறாரு. அப்போ சிவகாமி அம்மையார் ஓடியே போய் அந்த கத்தியை தள்ளி விட்டுறாங்க. உடனே நாகநந்தி சொல்றார், சிவகாமி, ஒரு 35 வருஷத்துக்குலாம் முன்னாடி அஜந்தா நதிக்கரையில் வச்சுதான் பிஷு விரதம் எடுத்தேன். இப்ப அதே அஜந்தா நதிக்கரையில் வச்சு என் விரதத்தை முடிக்க போறேன். இதை கேட்டு சிவகாமி அம்மையார், அடிகளே என்ன சொல்றீங்க? நீங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்ப போய் பிஷு விரதத்தை முடிக்க போறேன்னு சொல்றீங்க? இதை கேட்டோனே நாகநந்தி சொல்றாரு, சிவகாமி, நான் முடிக்கிறது காரணமே நீதான். உன் கூட ஒரு நாள் வாழணும்னா நான் 10,000 வருஷம்னாலும் அந்த யமலோகத்துல இருந்துட்டு வருவேன். இதை கேட்டு சிவகாமி அம்மையார் பயந்து நடுங்குறாங்க. ஐயோ, என்னடா இவரு இப்படி சொல்றாரு? சரி, இத்தனை நாள் நம்மள ஃப்ரீயா தானே விட்டுருந்தாரு, இவ்வளவு நாள் நம்ம சுதந்திரமா தானே இருந்தோம், இப்ப என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நாகநந்தி சொல்றாரு, சிவகாமி, நான் முன்னாடி நிறைய விஷ மூலிகை சாப்பிடுவேன். அது சாப்பிட்டு என் உடம்புல ஒரு ரத்தம் விஷமாவே மாறிடுச்சு. ஒரு விஷ பாம்பு என்னை கடிச்சா கூட அந்த பாம்பு தான் சாகுமே தவிர எனக்கு ஒண்ணுமே ஆகாது. அப்படி இருந்து நான் இந்த 9 வருஷத்துல நிறைய வைத்தியங்கள்ட்ட எல்லாம் போய் சிகிச்சை பெற்று ஹார்ட் தோலா இருந்த என் உடம்பே இப்ப ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீதான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சிவகாமி அம்மையார் நினைக்கிறாங்க, என்ன இந்த பிஷு இப்படி சொல்றாரு? சரி, கொஞ்ச நாள் அவகாசம் வாங்குவோம்.
அதுக்குள்ள எப்படியும் மாமனார் வந்துடுவாரு. வரலானா இருக்கவே இருக்கு இந்த கிணறு இருக்கு, கிணத்துல விழுந்துட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதாங்க நிக்லோபாட். நன்றி, வணக்கம்.